Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான ரம்ஜான் ஸ்பெஷல் ரெசிபி சைவ நோன்பு கஞ்சி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நோன்பு இருக்கிற டயத்தில் வந்து இந்த கஞ்சி தாங்க முதல்ல சாப்பிடுவாங்க. ஏன்னா உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. 12 மணி நேரம் எதுவும் சாப்பிடாம இருந்துட்டு சாப்பிட்றப்ப இந்த கஞ்சி எடுத்துகிட்டு சாப்பிட்டோன்னா நம்ம உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. இதில் அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. நோன்பு இருக்கிறவங்க தான் சாப்பிடல, எல்லாருமே சாப்பிட்லாம். வாங்க இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் 250 ml கப்பால் 1 கப் பச்சரிசி, 1/4 கப் சிறுபருப்பு, 1/4 கப் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் எதுக்காக சேர்க்குறேன்னா குளிர்ச்சிக்காக சேர்க்குறாங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றிட்டு 2லேருந்து 3 தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவி இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கோங்க. 2லேருந்து 3 தடவை. இப்போ நல்லா கழுவி எடுத்துட்டேன். தண்ணியும் நல்லா இருத்துட்டேங்க. இருத்த பிறகு தண்ணி மூழ்கிற அளவோடு கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றிக்கிங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் நல்லா ஊற விட்டுக்கலாங்க. ஊற விட்டு செய்கிறப்ப கஞ்சி நல்லா குழைவாக வருங்க நமக்கு. இப்போ 20 நிமிஷம் ஊறட்டுங்க. இப்போ நம்ம 20 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ 20 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நமக்கு அரிசி பருப்புலாம் நல்லா ஊறிட்டு நம்ம வச்ச தண்ணி அளவுக்கு நல்லா ஊறி அதிகமாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது அப்படியே ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ நம்ம சைவ நோன்பு கஞ்சி தேவை, மற்ற என்னென்ன பொருட்கள் செய்கிறதுக்கு தேவைன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு நான் முதல்ல ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன சைஸ் தக்காளி, 8 பூண்டு பல், ஒரு கேரட்டை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 3 பச்சை மிளகாய், 2 ஸ்பூன் வேர்க்கடலை 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். கொத்தமல்லி இலைகள், இஞ்சி 1 டீஸ்பூன் இடித்து எடுத்தது, பிரிஞ்சி இலை 1, ஏலக்காய் 1, கல்பாசி சிறிதளவு, பட்டை, அன்னாசி பூ 1, கிராம்பு 3. வாங்க இப்போ நம்ம சைவ நோன்பு கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. குக்கர் சூடான பிறகு 1 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிங்க. 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. ரெண்டும் நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற பட்டை ஒரு சிறிய துண்டு, அன்னாசிப்பூ 1, ஏலக்காய் 1, கிராம்பு 4, கல்பாசி கொஞ்சமாக போட்டுக்குங்க. பிரிஞ்சி இலையை இந்த மாதிரி உடச்சுட்டு போடுங்க. அப்போ தான் அதோடய ஃப்ளேவர் ஃபுல்லாக நமக்கு இறங்கும். இப்போ நல்லா இது பொரிய விடுங்க. பட்டை கிராம்பு ரொம்ப அதிகமாக சேர்த்திங்கன்னா அதோடய ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு ரொம்ப கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கரெக்டான அளவில் சேர்த்துக்கோங்க. நான் சொல்கிற அளவுகளில் செஞ்சிங்கன்னா சூப்பராக வருங்க இந்த அளவுக்கு. இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகணும்னு தேவையில்லை. ஒரு கண்ணாடி பதம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட 8 பூண்டு பல் வந்து இடிக்கல்ல தட்டி ஆட் பண்ணிக்கிறாங்க. தட்டி சேர்க்குறப்ப அதோடய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இஞ்சியவும் இடிக்கல்ல நல்லா நைஸாக தட்டி சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம சைவ நோன்பு கஞ்சி வைக்கிறதுனால நீங்கள் இஞ்சியும் பூண்டையும் இந்த மாதிரி இடிக்கல்ல தட்டி சேர்த்துக்கலாம். இதே நீங்கள் அசைவ நோன்பு கஞ்சி வச்சிங்கன்னா பேஸ்ட்டாக போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு சின்ன சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நிறையா ஆட் பண்ண வேணாம், கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம். காரத்திற்காக பச்சை மிளகா வந்து கீறி சேர்த்துக்கலாங்க. நான் 3 பச்சை மிளகா சேர்த்துருக்குறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்குங்க. இப்போ நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலையை 5 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கிறேன். அந்த வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். பொடியாக கட் பண்ண கேரட் ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் பீன்ஸ் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வெள்ளை கொண்ட கடலையை ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கஞ்சிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு ஆட் பண்ணோன்னா காய்கறிகளோடு சேர்ந்து நல்லா வதங்கி வரும். அதனால் நான் உப்பை இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கங்க. அந்த நெய்யில் எண்ணெயில் வதக்கி வைக்கிறப்ப அந்த நோம்பு கஞ்சியோட சுவை வந்து சூப்பராக இருக்கும். இப்போ அது கூட கொத்தமல்லி இலைகள் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் கொத்தமல்லி இலைகள் மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட புதினா இலைகள் இருந்தால் நீங்கள் புதினா இலைகளும் ஆட் பண்ணிக்கிங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் புதினா இலைகள் ஆட் பண்ணலைங்க. நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டாங்க அதோடய ஃப்ளேவரும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கிற பச்சரிசி, சிறுபருப்பு, கடலைப்பருப்பு, வெந்தயத்தை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நல்லா அந்த நெய்யிலையும் எண்ணெயிலையும் நல்லா வதங்கணுங்க. இந்த அரிசி ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிங்க. அரிசி நல்லா வதங்கணும். வதங்கி செய்கிறப்ப அந்த கஞ்சியோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு ஒரு நிமிஷம். இப்போ நம்ம வந்து மொத்தத்துக்கு நான் 1 கப் அரிசி, 1/4 கப் சிறுபருப்பு, 1/4 கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு நான் 4 பங்கு தண்ணி வச்சுக்கிறேங்க. நான் வந்து 6 டம்ளர்னால் 6 கப்பு 250 ml கப்பால் நான் தண்ணி வச்சுக்கிறேங்க. நீங்கள் 1.5 கப்புக்கு 1.5:6 அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா குழைவாக வெந்து வரும். நீங்கள் எதில் அளக்குறீங்களோ அதில் எடுத்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிங்க. அதோடய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ண பிறகு கேஸ்கட் போட்டு நம்ம வந்து குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு விசில் ஆட் பண்ணிக்கலாம். விசில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 5 விசில் வரணுங்க. 5 விசில் வந்ததுன்னா நமக்கு நல்லா கஞ்சி வெந்து வந்திருக்குங்க. இப்போ பாருங்கள், 5 விசில் வந்துருச்சு. நான் விசிலை ரிமூவ் பண்ணிவிட்டு பொறுமையாக ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா வெந்து வந்திருக்கு. தண்ணி மட்டும் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குங்க. ஏன்னா அரிசியை பொறுத்து நமக்கு தண்ணியோட அளவு மாறுபடும். இப்போ நல்லா வெந்துருச்சிங்க. வெந்த பிறகு இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு கரண்டியை வச்சு கொஞ்சம் லைட்டாக மசிச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு நல்லா குழைவாக வந்துடும். இப்போ நான் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்க தண்ணியை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ரொம்ப திக்காக இருக்குது. கஞ்சினா கொஞ்சம் நம்ம வாய் வச்சு குடிக்கிற பதத்துக்கு இருக்கணுங்க. அப்படின்னா ஸ்பூன் வச்சு அள்ளி சாப்பிட்ற பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் தான் இந்த கஞ்சி நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா மசிச்சு விட்டுக்கிறேங்க. மசிச்சு விட்டுட்டு இப்போ நமக்கு சூப்பரான சைவ நோன்பு கஞ்சி வந்து தயாராகிடுச்சிங்க. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கலாங்க. ரொம்ப திக்காக இருக்குது. சுடு தண்ணி ஆட் பண்ணுங்கள், பச்சை தண்ணி ஆட் பண்ண வேணாம். இப்போ இதை நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இப்போ நமக்கு சூப்பரான சுவையான சைவ நோன்பு கஞ்சி வந்து தயாராகிடுச்சிங்க. நம்மளுடைய உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம் நிறைந்ததுங்க.
நம்மளுடைய சூட்டை தணிக்கக்கூடியது. நோன்பு காலத்தில் 12 மணி நேரம் சாப்பிடாம இருந்துட்டு சாப்பிட்றப்ப இந்த மாதிரி உணவு எடுத்து சாப்பிட்றப்ப நம்ம வயிற்றுல இருக்கிற புண்ணெல்லாம் சரியாயிடுங்க. இதே மாதிரி நீங்களும் இந்த நோன்புக்கு உங்கள் வீட்டில் நோன்பு கஞ்சி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.